தூத்துக்குடியில் அதிமுக அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மே தின பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி சண்முகநாதன், மாநில அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, ராஜேந்திரன் உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் தூத்துக்குடி அண்ணா நகரில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேக் ராஜா தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க இணைச் செயலாளர் கல்விக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி சண்முகநாதன், மாநில அமைப்புச் செயலாளரும் கன்னியாகுமரி மாவட்ட அதிமுக தேர்தல் பொறுப்பாளருமான என். சின்னத்துரை, அமைப்புச் செயலாளர் பி.ஜி ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் லட்சுமணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் விஜயகுமார், தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் பெருமாள், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், பகுதி செயலாளர்கள் முருகன், சேவியர், ஜெயகணேஷ், சிறுபான்மை பிரிவு AK Maideen, Prabhakar, KKP Vijayan உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓராண்டுகளுக்கு முன்னால் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். அதாவது தொழிலாளர்களுக்கு வஞ்சித்து மிகப்பெரிய தொழிலதிபர்களிடம் கோடிக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொழிற்சாலைகளிலும் பணத்தை பெற்றுக்கொண்டு சட்டமன்றத்திலே அந்த முதலாளிகளுக்காக கொண்டு வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அது 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், 24 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்ற அந்த 1886க்கு முன்னால எப்படி இருந்ததோ அதை கொண்டு வராது. இதை காங்கிரஸ் கட்சி தட்டி கேட்கல, தொழிலாளர்களின் பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தட்டி கேட்கல, தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப எந்த கம்யூனிஸ்டும் ஒன்றியல் கொடுக்கல. இப்ப பெட்டி வாங்குறான். இப்ப பெட்டி மாவட்ட அளவுல ஒரு பெட்டி, ஒன்றிய அளவுல ஒரு பெட்டி கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு, சட்டமன்ற அளவுல ஒரு இது, அவங்க மாநில செயலாளருக்கு ஒரு பெட்டி, இப்படி எல்லாருக்கும் பெட்டி கொடுக்கப்படுது. ஒன்றியல் கொடுக்கிற நிலைமை போய் இப்போ இவங்கெல்லாம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட்லாம் தொழிலாளர்கள் பற்றி பேசுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கம்யூனிஸ்ட் கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, திமுக கிடையாது. இந்த சட்டமன்றத்தில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றின பிறகு இந்த திமுகவுக்கு அந்த தொழிலாளர்களை பற்றி பேசுவதற்கு, தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்பதுதான் நமதுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய கேள்வி. அதற்கு பின்னால் அறிக்கை மூலமாகவும் சட்டமன்றத்திலே போராடியும் அந்த சட்டத்தை நிறுத்தியவர் தான் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் இப்பொழுது வரப்போகிற முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களால் தான் இந்த சட்டம், தொழிலாளர்களுக்கு விரோதமான இந்த சட்டம் திமுக ஆட்சியில் இப்போ இந்த சட்டம் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் தடுத்து நிறுத்தப்பட்டது என்றால் அது எடப்பாடியார். இதை தொழிலாளர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு திமுக எல்லாம் இதை பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. இதுதான் தொழிலாளர் தினம். அப்போ அந்த தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகிற ஒரே உரிமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்படி எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, அது தொழிலாளர்களுக்காக இருந்தாலும் சரி, அது மக்களுக்காக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழகத்திலே தட்டி கேட்கின்ற ஒரே தலைவராக இருக்கக்கூடிய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.